12/5/2017 வெள்ளிக்கிழமை, சித்திரை மாதம் 29ஆம் தேதி சித்த மரணயோகம் கூடிய சுபமுகூர்த்த நாளாகும். துவிதியை இன்று நாள் முழுவதும் அனுச நட்சத்திரம் இரவு 7:54 வரையிலும் பின் கேட்டை. செவ்வாய் சனி நேருக்கு நேர் பார்த்தும் அவர்களின் பார்வையால் ராகு அமைந்து உச்சம் பலம் பெற்ற கிரகமெல்லாம் பலனில்லாமல் இருக்கிறது. மேலும் பாவ கிரகங்களை பாவ விமோசனம் செய்யும் குருவும் வக்கரம் பெற்று கன்னியில் இருக்கிறார். ஆனால் அவர் செவ்வாயை பார்ப்பதால் கொஞ்சம் உக்கரம் குறைந்து காணப்படுகிறார். ஆனாலும் குரு வக்கரமாக இருப்பதால் அவரால் எதிர்பார்த்த நற்பலன்களை முழுமையாக செய்ய இயலவில்லை. சுக்கிரன் சனி நட்சத்திரத்தில் இருப்பதால் சுக்கிரனும் உச்ச பலனை அளிக்க முடியவில்லை. சூரியன் தற்போதுதான் சுய நட்சத்திரமான கார்த்திகையில் சஞ்சரிக்கிறார். ஆனால் அவருக்கு உச்ச வீடு கொடுத்த செவ்வாயும் சனியால் பாதிக்கப்பட்டு இருப்பதால் எந்தவித உச்ச பலனையும் முழுமையாக அடைய முடியவில்லை. மேலும் வழிபாடு மந்திர பாராயணம் செய்யாமல் நற்பலன்களை அடைய முடியாது. எனவே நாள்தோறும் மோசமான கிரக பாதிப்பு உள்ளவர்கள் சுய ஜாதகத்தில் உள்ள கிரக அமைவு, பார்வை, சேர்க்கை, தசாபுத்திக்கேற்ப வழிபாடும் மந்திர பாராயணமும் செய்தும் கெடுதல் விலக்கி நன்மை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். நல்ல நிலையில் உள்ள சுய ஜாதகத்தில் உள்ளவர்களுக்கு ராசிக்கேற்பவும் நாள்தோறும் நட்சத்திரத்திற்கேற்பவும் தெய்வ வழிபாடும் அவர்களுடைய மந்திரங்களை பாராயணம் செய்தும் நற்பலன்களை தடையின்றி பெற வழி ஏற்படுத்திக் கொள்ளலாம். சர்ப்பதோஷத்தால் திருமண தடைப்படுவதை விலக்க வழிபட வேண்டிய தலம் பற்றிய பதிவு ஏற்கனவே உள்ளது. பார்க்காதவர்கள் பார்த்து கொள்ளவும். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் கீழே உள்ள ரெட் கலர் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணவும். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணியவர்கள் அருகில் உள்ள பெல் போன்ற சிம்பலை அழுத்தி நோட்டிபிகேஷனை ஆன் செய்யவும். இன்றைய ராசி பலன்கள். மேசம், தொழில் வேலையை பற்றிய எண்ணமும் அதில் உள்ள இடர்பாடுகள் பற்றிய ஆலோசனையும் இன்று இருக்கும். வீட்டில் வருமானம், பணப்பிரச்சனை பற்றிய பேச்சும் சில நேரங்களில் வாக்குவாதத்துடன் நிகழும். இன்று சந்திரன் அஷ்டமாக இருப்பதால் மனக்குழப்பம், வேலையில் மந்தம், ஒருவித பயம் கூட ஏற்படும். ஆனால் இதெல்லாம் ஒன்றும் செய்யாது. அண்ணனுடன் சிறு வருத்தம் ஏற்படும். அக்காவுடன் வீண் வாக்குவாதத்தை தவிர்க்கவும். மேல் அதிகாரிகளுடன் பணிவோடு நடந்து கொள்ள வேண்டும். கோபம் தவிர்த்தல் நலம். சிலருக்கு எதிர்பாராத பணவரவும் கடனும் இன்று கிடைக்கும். மாலையில் நல்ல செய்தி உண்டாகும். அம்பாள், விநாயகர், சக்கரத்தாழ்வார் வழிபாடு இன்று நலம் தரும். ரிஷபம், தம்பி தங்கையின் அன்பும் பாசமும் கூடவே செலவும் இருக்கும். உறவினர்களால் கணவன் மனைவிக்கிடையே சிறு பிரச்சனை உருவாகும். சிலருக்கு நண்பர்களின் உதவி தலை காக்கும். கணவன் மனைவிகளுக்கிடையே பிரச்சனை இருந்தாலும் பாசமும் அன்பும் இருக்கும். வேலையில் எதிர்ப்பும் ஆதரவும் கலந்தே இருக்கும். சிலரது கணவன் மனைவிக்கு வேலை கிடைக்கும் தகவல் வரும். போன் தகவல் நன்மை அளிக்கும். மாலையில் எதிர்பாராத நல்ல தகவல் ஒன்று கிடைக்கப் பெறுவீர்கள். கடன் பிரச்சனை நெருக்கடியும் கவலையையும் தரும். அம்பாள், முருகர், சனீஸ்வரர் வழிபாடு இன்று நலம் தரும். மிதுனம், எதிர்பாராத நன்மையும் பணவரவும் இன்று சிலருக்கு உண்டாகும். வேலையில் பளுவும் மனவருத்தம் இருந்தாலும் முகம் பளிச்சிடும். சோர்வில்லாத உழைப்பு இன்று இருக்கும். பேச்சால் பிறரிடம் கருத்து வேறுபாட்டையும் எதிர்ப்பையும் ஏற்படுத்திக் கொள்வீர்கள். ஆகையால் வார்த்தைகளையும் தேவையில்லாத விஷயங்களையும் தவிர்த்தல் நலம். சிலருக்கு கடன் கொடுப்பீர்கள். இன்சூரன்ஸ், மெடிக்ளைம் மூலமாக ஆதாயம் உண்டாகும். தந்தைக்கு உடல்நலக் கோளாறு இன்று ஏற்படும்.
நோயாளி ஒருவரை மருத்துவமனையில் சென்று பார்க்க நேரிடும். வயிறு உபாதை சிலருக்கு உண்டாகும். விநாயகர், முருகர், அம்பாள், சனீஸ்வரர் வழிபாடு இன்று நலம் தரும். கடகம், கணவன் மனைவிக்கிடையே சண்டையும் ஆதாயம் உண்டு. இந்த உதவி எதிர்பாராத வகையில் ஏற்படும். நண்பர்களிடம் மன வருத்தம் இருந்தாலும் உதவிகளும் ஆதரவும் ஏற்படும். பிள்ளைகளால் தேவையில்லாத செலவு உண்டாகும். வேலையிலும் தொழிலும் சிறு சிறு இடையூறுகள் வரை மாலை வரை தொடரும். புதிய தொழில் தொடங்க எண்ணமும் இன்று ஏற்படும். பணப்பிரச்சனையை தீர்க்க வழிமுறைகளை பற்றிய சிந்தனை இன்று வரும். வியாபாரத்தில் உள்ள நஷ்டங்களையும் செலவுகளையும் கட்டுப்படுத்த முயற்சி செய்வீர்கள். வேலை ஆட்களிடம் அனுசரித்து செல்லவும். அம்பாள், விஷ்ணு, முருகர், சனீஸ்வரர் வழிபாடு இன்று நலம் தரும். சிம்மம், வீடு வாகனக்கடன் பெற முயற்சியும் செயலும் ஒரு சிலர் இன்று ஈடுபடுவீர்கள். வாகனத்தில் சிறு கோளாறு ஏற்பட்டு பின் சரி செய்வீர்கள். தாயாருடன் மன வருத்தம் உண்டாகும். செலவும் இருக்கும். வீட்டில் ஹாலில் சிறு பழுதுபார்ப்பு செய்ய நேரிடும். அலுவலகத்தில் கோபமும் அவசரமும் காட்டாமல் செயல்பட்டால் நாள் நன்மையாகவே இன்று முடியும். இன்று மேலதிகாரியுடன் அனுசரித்து சென்றால் ஆதாயமும் லாபமும் ஏற்படும். மாலையில் வரவுக்கான செய்தி கிடைக்கப் பெறுவீர்கள். முருகர், விஷ்ணு, அம்பாள், சனீஸ்வரர் வழிபாடு இன்று நலம் தரும். கன்னி, அக்கம் பக்கத்தினுடன் சிறு இடைஞ்சல் ஏற்படும். எனவே அவர்களிடம் விலகி இருப்பது நலம். போன் பேச்சு, தகவல் தொடர்பு தொல்லையும் வேலை பளுவையும் கூட்டும். ஆனால் கூடவே ஆதாயம் இருக்கும். அக்காவிடன் போன் பேச்சு நம்பிக்கையும் ஆறுதலையும் தரும். குழந்தைகள் உறவினர் வீட்டுக்கு சென்று வருவார்கள். உறவினர்களால் ஆதாயம் லாபம் உண்டாகும். காலையில் அவர்களிடம் கடுமையும் கோபமும் காட்டாமல் இருக்க வேண்டும். கடன் பிரச்சனை உள்ளவர்களுக்கு நெருக்கடியை காலையில் இருக்கும். பணவரவுக்கான தகவல் உண்டாகும். முருகர், விஷ்ணு, அம்பாள், சனீஸ்வரர் வழிபாடு இன்று நலம் தரும். துலாம், புதிய வேலை வாய்ப்பும் அதற்கான பேச்சும் சந்திப்பும் நிகழும். ஆனால் பேச்சிலும் செயலிலும் பொறுமை இருந்தால் நன்மையில் முடியும். கோபப்படாமல் அவசரம் காட்டாமல் இருக்க வேண்டும். பிறரை பற்றிய பேச்சு இன்று தவிர்க்க வேண்டும். சிலருக்கு பண நெருக்கடி உண்டாகும். தாயாரிடம் பிள்ளைகளிடம் இன்று விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். அலுவலகத்தில் அமைதியும் பொறுமையும் நாள் நன்மையாக்கும். வருமானத்தை பற்றிய கவலை மேலோங்கும். பணவரவு தடைக்கு பின் தான் வரும். பல், இடுப்பு, வயிறு உபாதைகள் உண்டாகும். முருகர், அம்பாள், விஷ்ணு, சனீஸ்வரர் வழிபாடு இன்று நலம் தரும். விருச்சிகம், பணவரவிற்கான சாத்தியக்கூறுகள் இருந்தாலும் தடை தாமதம் ஏற்பட்டுத்தான் வரும். நண்பர்கள் உதவியும் தந்தையின் பாசமும் அக்கறையும் இருக்கும். தெய்வ அனுகிரகம் முழுமையாக கிடைக்கும் நாள். வெளிநாடு வெளியூர் தகவல் நன்மை அளிக்கும். பேச்சில் பொறுமையும் நிதானமும் அவசியம். சிலருக்கு வயிறு உபாதைகளும் தலைவலியும் உண்டாகும். நோய் பற்றிய கவலை இன்று இருக்கும். மாலைக்கு பின் எதிர்பாராத செய்தி கிடைக்கப் பெறுவீர்கள். அது நன்மையாகவே இருக்கும். தகவல் தொடர்பு ஆதாயத்தையும் வருமானத்தையும் அளிக்கும். அம்பாள், முருகர், விஷ்ணு, சனீஸ்வரர் வழிபாடு இன்று நலம் தரும். தனுசு, நஷ்டத்தில் லாபம் என்பதைப் போல் ஏற்பட்ட இழப்புகளிலிருந்து வருமானம் உண்டாகும். செலவுகளை கட்டுப்படுத்தும் முயல்வீர்கள். சிலருக்கு மருத்துவ செலவு ஏற்படும். கால் பாத வலி சிலருக்கு வந்து செல்லும். போன் பேச்சு சங்கடத்தையும் வருத்தத்தையும் உண்டாக்கும். தெய்வ வழிபாடு செய்ய மனசு செல்லும். உறவினர்களிடம் கருத்து வேறுபாடு ஏற்படும். வேலையில் நெருக்கடி இருந்தாலும் நன்மையாகவே முடியும். பேச்சில் கடுமை உண்டாகும். எனவே பொறுமை அவசியம். பணவரவுக்கேற்ற செலவும் இருக்கும். புதிய வேலைவாய்ப்பு பற்றிய செய்தி மாலைக்கு பின் கிடைக்கும். விநாயகர், முருகர், அம்பாள், சனீஸ்வரர் வழிபாடு இன்று நலம் தரும். மகரம், நண்பர்களால் வருமானமும் வேலையும் உண்டாகும். தொழில் மூலம் வருவாய் ஏற்படும். வேலையில் மனம் செல்லாது. எனவே குழப்பங்களை தவிர்த்து முழு ஈடுபாட்டுடன் காட்டினால் வருமானம் லாபமும் நிச்சயம் உண்டாகும். தொழிலில் மந்தமும் சோம்பலும் இருக்கும். எனவே இன்று சுறுசுறுப்புடன் செயல்பட்டால் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். புதிய தொழிற்கான பேச்சும் சந்திப்பும் தகவல் தொடர்பும் இன்று இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்லவும். விநாயகர், முருகர், அம்பாள், சனீஸ்வரர் வழிபாடு இன்று நலம் தரும். கும்பம் மருத்துவம், நிதி நிறுவனம், விளையாட்டுத் துறைகளில் முயற்சித்தவர்களுக்கு வேலைவாய்ப்பு இன்று கிடைக்கப் பெறுவீர்கள். சிலர் கடன் பெற்று தொழில் தொடங்க நினைத்தவர்களுக்கு கடனுக்கான முயற்சி வெற்றி தரும். எதிர்ப்புகளால் தொழிலும் வேலையும் இன்று அமையும். ஆனால் வேகமாக செயல்படாமல் விவேகமாக செயல்பட்டால் எல்லாம் வெற்றிதான். வேலையில் உள்ள எதிர்ப்பாளர்களே உங்களிடம் உதவி கேட்டு நிற்பார்கள். இதில் சில மன வருத்தமும் இருக்கும். மனக்குழப்பம், பற்று இல்லாமல் எதிர்மறை எண்ணங்கள் ஏற்படும். ஆனால் இதில் எந்தவிதமான உண்மையான காரணங்கள் இருக்காது. எனவே இவற்றை தவிர்த்து செயல்பட்டால் எல்லாம் இன்று நன்மையாகவும் வெற்றியாகவும் இருக்கும். போன் பேசும்போது எச்சரிக்கை அவசியம். தங்கைகளிடம் விட்டு கொடுத்து செல்லவும். மூட்டு வலி ஒரு சிலருக்கு வந்து செல்லும். சனீஸ்வரர், முருகர், சண்டிகேஸ்வரர் வழிபாடு இன்று நலம் தரும். மீனம் போட்டி, பந்தயம், விளையாட்டால் பேரும் புகழும் உண்டாகும். சிலருக்கு பணவரவு ஏற்படும். போனில் பேசும்போது கவனம் தேவை. தந்தையின் உடல் நலத்தில் அக்கறை கொள்ள வேண்டும். வயிறு உபாதை உள்ளவர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையுடனும் உணவில் கட்டுப்பாட்டுடனும் இருக்க வேண்டும். தூக்கம் ஒரு சிலருக்கு தடைபடும். வேலை பளுவு அதிகமாகும். மாலையில் வரன் பற்றிய பேச்சு இன்று இருக்கும். காதலர்களின் சந்திப்பு மாலையில் நிகழும். கணவன் மனைவிக்கிடையே மாலையில் வருத்தம் நீங்கி அந்யோன்யம் உண்டாகும். நண்பர்களின் உதவி மாலையில் தேடி வரும். பிள்ளைகளுடன் கருத்து வேறுபாடு உண்டாகும். முருகர், அம்பாள், விஷ்ணு, சனீஸ்வரர் வழிபாடு இன்று நலம் தரும்.